மாணவர்களே, இன்றைக்கு 9ஆம் வகுப்பு இயல் 1ல் இலக்கண பகுதியில் கற்பவை கற்றபின், அதுவும் சிந்தனை வினாவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கற்பவை கற்றபின் அதில் பாரு, தொடர்களை மாற்றி உருவாக்குக. பதவியை விட்டு நீக்கினான் இத்தொடரை தன்வினை தொடராக மாற்றுக. அப்படின்னா எப்படி வரும்? பதவியை விட்டு நீங்கினான் அப்படின்னு இருக்கும், கொடுக்கணும். புரியுதா? அடுத்தது, மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். இத்தொடரை பிறவினை தொடராக மாற்றுக. தன்வினை இருக்க பிறவினையாக மாற்றணும். மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்ந்தனர் அப்படின்னு எழுதணும். அடுத்தது, உண்ணப்படும் தமிழ் தேனே இத்தொடரை செய்வினை தொடராக மாற்றுக. செய்பாட்டு வினையிலேருந்து செய்வினை தொடராக என்ன செய்யணும்? மாற்றி எழுதணும். அப்போ எப்படி எழுதணும்னா உண்ணும் தமிழ் தேனே அப்படின்னு வரும். அடுத்தது, திராவிட மொழிகளை 3 மொழி குடும்பங்களாக பகுத்துள்ளன. இத்தொடரை செயப்பாட்டு வினை தொடராக மாற்றுக. செய்வினையில் இருக்கிறத செயப்பாட்டு வினையாக. திராவிட மொழிகள் 3 மொழி குடும்பங்களாக பகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு எழுதணும். பகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு வரும். அடுத்தது, நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார். இத்தொடரை பிறவினை தொடராக மாற்றுக. தன் பிறவினையாக மாற்றணும். எப்படி? நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார் அப்படின்னு வரும். அடுத்தது, சொற்களை தொடர்களாக மாற்றுக. மொழிப்பெயர், அதை வந்து மொழிப்பெயரை வந்து தன்வினையாகவும் பிறவினை தொடராகவும் மாற்றி எழுதணும். அப்போது சென்டென்ஸாகவும் எழுதணும். புரியுதா? அப்போ எப்படி எழுதணும்? கண்ணன் மொழிபெயர்த்தான், இது வந்து தன்வினை. மொழிப்பெயர் இருக்குல்ல, அது மொழிபெயர்த்தான் தன்வினையில் வரும். கண்ணன் மொழி பெயர்ப்பித்தான் அப்படின்னா பிறவினையில் வரக்கூடியது. அடுத்தது பதிவு செய், அதை வந்து செய்வினை செய்பாட்டு வினை தொடர்களாக மாற்றணும். கண்ணன் பதிவு செய்தான் செய்வினை, கண்ணனால் பதிவு செய்யப்பட்டது செயப்பாட்டு வினை. அடுத்தது பயன்படுத்து, அது தன்வினை பிறவினை காரணவினை தொடர்களாக மாற்றுக. காரணவினை வேண்டாம், தன்வினையும் பிறவினை மட்டும் எழுதுனா போதும். புது புக்கில் அதுதான் இருக்குது. தன்வினை பிறவினை. கண்ணன் பயன்படுத்தினான் அப்படின்னா தன்வினை. கண்ணன் பயன்படுத்துவித்தான் அப்படின்னா பிறவினை. கண்ணன் பயன்படுத்துவித்தான் அப்படின்னா பிறவினை தொடராக மாற்றும். அடுத்தது இயங்கு, இதை வந்து செய்வினையாகவும் செயப்பாட்டு வினை தொடர்களாகவும் மாற்றணும். கண்ணன் இயங்கினான் அப்படின்னா செய்வினை, கண்ணனால் இயக்கப்பட்டது அப்படின்னா செயப்பாட்டு வினை.
அடுத்தது பொருத்தமான செயப்படு பொருள் சொற்களை எழுதுக. தமிழ் இலக்கிய நூல்களை, செவ்விலக்கியங்களை, நம்மை, வாழ்வியல் அறிவியை, இது வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதை அந்த நிரப்புகளில் நம்ம சரியாக எடுத்து எழுதணும். தமிழ் டேஸ் கொண்டுள்ளது அப்படின்னா செவ்விலக்கியங்களை கொண்டுள்ளது. நாம் டேஸ் வாங்க வேண்டும், தமிழ் இலக்கிய நூல்களை வாங்க வேண்டும். புத்தகங்கள் டேஸ் கொடுக்கின்றன, வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. நல்ல நூல்கள் டேஸ் நல்வழிப்படுத்துகின்றன, நம்மை நல்வழிப்படுத்துகின்றன அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது பொருத்தமான பெயரடைகளை எழுதுக. நல்ல, பெரிய, இனிய, கொடிய, இதை வச்சு அந்த நிரப்புகளில் போடணும். எல்லோருக்கும் டேஸ் வணக்கம், இனிய வணக்கம். அவன் டேஸ் நண்பனாக இருக்கிறான், நல்ல நண்பனாக இருக்கிறான். டேஸ் ஓவியமாக வரைந்து வா, பெரிய ஓவியமாக. டேஸ் விலங்கிடம் பழகாதே, கொடிய விலங்கிடம் பழகாதே அப்படின்னு எழுதணும். பொருத்தமான வினையடைகளை தேர்வு செய்க. பெயரடை பெயரில் வரக்கூடியது, வினை செயலில் வரக்கூடியது. அழகாக, பொதுவாக, வேகமாக, மெதுவாக. ஊர்தி மெதுவாக சென்றது. காலம் வேகமாக ஓடுகிறது. சங்க இலக்கியம் வாழ்க்கையை பொதுவாக காட்டுகிறது. இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்டதை அனைவருக்கும் அழகாக காட்டு. அதில் அழகாக இருக்குல்ல, அதில் மட்டும் அதான் நிரப்புகளில் போடணும். அடைப்புக்குறிக்குள் கேட்டுள்ளவாறு தொடர்களை மாற்றி எழுதுக. அடைப்புக்குறியில் என்ன கொடுத்துருக்கோ அதை வச்சு தொடரை என்ன செய்யணும், மாற்றி எழுதணும். நாம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். வினா தொடராக மாற்றுக அப்படின்னு சொல்லிருக்கு. வினான கொஸ்டின். நாம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினரா, அதையே மாற்றி எழுது. புரியுதா? கொஸ்டினை அப்படியே மாறாமல் அப்படியே எழுதிக்க. அடுத்தது இசையின்றி அமையாது பாடல், உடன்பாட்டு தொடராக்குக. இசையோடு அமையும் பாடல். நீ இதை செய் என கூறினேன் அல்லவா, கட்டளை தொடர், ஆர்டர் போடுற மாதிரி. அப்போ இதை செய், அதை மட்டும் எழுதுனா போதும். வேர் சொற்களை வைத்து சொற்றொடர்களை உருவாக்குக. வேர்ச்சொல் கொடுத்துருப்பாங்க, என்ன சொற்றொடரில் உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த சொற்றொடராக மாற்றி எழுதணும். தா என்பது வேர்ச்சொல், அதை வந்து உடன்பாட்டு வினை தொடரும் பிற வினை தொடரும் மாற்ற சொல்லியிருக்கு. கண்ணன் புத்தகத்தை தந்தான், இது வந்து உடன்பாட்டு வினை தொடர். கண்ணன் புத்தகத்தை தருவித்தான் அப்படின்னா பிறவினை தொடர். அடுத்தது கேள், அதை வினா தொடராக மாற்ற சொல்லியிருக்கு. கேட்பது கண்ணனா அது வினாத்தொடர். அடுத்தது கொடு, இதை வந்து செய்தி தொடர் கட்டளை தொடராக மாற்ற சொல்லியிருக்கு. கண்ணன் எழுதுகோலை கொடுத்தான், இது வந்து செய்தி தொடர். கண்ணன் எழுதுகோலை கொடு அப்படின்னா இது கட்டளை தொடர். அடுத்தது பார், செய்வினை தொடர், செயற்பாட்டு வினைத்தொடர், வினைத்தொடர், பிற வினைத்தொடர், 3 தொடர் மாற்ற சொல்லியிருக்கு. கண்ணன் படம் பார்த்தான் அப்படின்னா செய்வினை. கண்ணனால் படம் பார்க்கப்பட்டதுன்னா செய்பாட்டு வினைத்தொடர். கண்ணன் படம் பார்க்க செய்தார் அப்படின்னா பிறவினை தொடர். புரியுதா? அடுத்தது சிந்தனை வினா. அதில் பாரு, அவை யாவும் இருக்கின்றன, அவை யாவையும் இருக்கின்றன, அவை யாவும் எடுங்கள், அவை யாவையும் எடுங்கள், அவை யாவற்றையும் எடுங்கள். மேற்கண்ட சொற்றொடர்கள் சரியானவையா? விளக்கம் தருக. அதுக்கு என்ன எழுதணும்னா, அவை யாவும் இருக்கின்றன என்பது சரி, அவை எல்லாம் இருக்கின்றன என்ற பொருளை என்ன செய்தது தருது. அவை யாவையும் இருக்கின்றன அப்படின்னா அது தவறு. யாவையும் வரக்கூடாது, யாவும் அதான் கரெக்டு. யாவையும் என்பது பொருள் தராத நிலையில் அது தவறு. அடுத்தது அவை யாவும் எடுங்கள் தவறு. அவை யாவையும் எடுங்கள் என்பதும் தவறு. அவை யாவற்றையும் எடுங்கள் அப்படின்னா சரி. அவை எல்லாவற்றையும் எடுங்கள் என்ற பொருளை என்னச்சது தருது. அவை யாவற்றையும் அப்படின்னா அவை எல்லாவற்றையும் எடுங்க அப்படின்னா பொருளை தருது. அதான் சரியான தொடர். அது தவறு. மற்ற ரெண்டும் தவறு. அடுத்த வீடியோவில் 2 மார்க் பயிற்சி போடுறேன். நன்றி.